அனைவருக்கும் வணக்கம். இதய பாதுகாப்பு மற்றும் இதய விழிப்புணர்வு பற்றிய பதிவினை உங்களுக்காக வழங்குபவர்கள் Channels and Meridians Health Care Private Limited. நமது முந்தைய பதிவுகளில் இதயத்தின் பாதுகாப்பு குறித்து முன்னெச்சரிக்கைக்காக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு சில இரத்த பரிசோதனைகளை பற்றி பார்த்திருந்தோம். அதனை பார்க்காதவர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அதனை பார்க்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைக்கு நாம பார்க்க இருக்கக்கூடிய மிகவும் முக்கியமான ஒரு இரத்த பரிசோதனை, வருமுன் காப்போம் அப்படின்ற மாதிரி நம் இதயம் சோர்வடைந்து அதன் காரணமாக ஒரு சில நோய் நிலைகளுக்குள் செல்லும் போது நம்மை நாம் தற்காத்துக் கொள்வதற்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு இரத்த பரிசோதனையாக இதை நாம் பார்க்கின்றோம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது நாலாவது இரத்த பரிசோதனை, இதயத்தின் நலன் கருதி. ஸோ இந்த பரிசோதனையின் பெயர் வந்து BNP test அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். BNP அப்படின்னா பிரெயின் நாட்ரியூரெட்டிக் பெப்டைடு டெஸ்ட் அப்படின்னு சொல்லி இதை சொல்லுவோம், BNP டெஸ்ட்னு. இந்த கார்டியாக் பெப்டைட் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த BNP அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ஒரு ஹார்மோன், சரிங்களா? இந்த BNP வந்து ஒரு ஹார்மோன். எந்த மாதிரி நேரங்களில் இது வந்து உடலில் வந்து சுரக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அதிகமான ஸ்ட்ரெஸ், ஸோ அதிகமான அழுத்தம் இருக்கும்போது இந்த BNP அப்படின்ற இந்த ஹார்மோன், பெப்டைட் ஹார்மோன் வந்து சுரக்கின்றது. இதனுடைய பேரே வந்து பாத்தீங்கன்னா பிரெயின் நாட்ரியூரிட்டிக் பெப்டைடு அப்படின்னு சொல்லி இதை சொல்றாங்க. ஸோ பிரெயின் அப்படின்றது முதல் முறையாக இதை வந்து மூளையில் தான் இதை கண்டுபிடிக்கிறாங்க. அதனை முன்னிட்டே வந்து இதனுடைய பெயர் வந்து இந்த மாதிரி சூட்டப்பட்டது, பிரெயின் நாட்ரியூரட்டிக் பெப்டைடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மிக முக்கியமாக நம்ம பார்க்கும்போது இன்றைய நிலைகளில் நமக்கு ஏற்படக்கூடிய மன அழுத்தம், அந்த மன அழுத்தம் காரணமாக எழக்கூடிய உடல் அளவில் மாற்றங்கள், இந்த மாற்றங்கள் காரணமாக முதல் நிலைகளில் பாதிப்படையக்கூடிய உறுப்பாக நமது இதயத்தை நாம் பார்க்கலாம். அப்ப லைஃப் ஸ்டைல் டிசார்டர்ஸ்ல ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பாத்தீங்கன்னா டிப்ரெஷன் அப்படின்ற ஒண்ணுதான் இருக்கு. ஆன்சைட்டி அண்ட் டிப்ரெஷன் தான் இன்னைக்கு அநேக பேருக்கு அதிகமாக இருக்கக்கூடியது. இதன் காரணமாக இதய நோய்கள் அதிகமாக இன்று வந்து கொண்டிருக்கிறது. அநேக பேருக்கு, அனைத்து வயதினருக்குமே இன்று வந்து கொண்டிருக்கிறது. ஸோ அதுல மிக முக்கியமாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த BNP test ரொம்ப ஒரு முக்கியமான ரத்த பரிசோதனையாக கருதப்படுகிறது. இந்த பிரெயின் நாட்ரியூரட்டிக் பெப்டைடு இதனுடைய பயன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இயற்கையாக நமது இருதயம் வந்து எப்போதெல்லாம் ஒரு கடுமையான ஒரு சூழ்நிலையில் இருக்க நேரிடுதோ, ஒரு அழுத்தத்தை சந்திக்க நேரிடுதோ, அதிகமான வேலை பளுவிற்கு ஆளாகிறதோ, ஸோ இது எல்லாமே எப்ப நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல் நிலைகள்ல ரத்த அழுத்தம் உயரும் போது இது நடக்கும். அப்ப ரத்த அழுத்தம் வந்து எப்போது உயரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமது ரத்த நாளங்கள் இறுகும் போது, அதாவது நம்ம அத்திரோஸ்க்ளீரோசிஸ் இதுக்கு முந்தைய பதிவுகள்ல பார்த்தோம். ஸோ கொழுப்பு படிதல் காரணமாக ரத்த நாளங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சுருங்கும் போது இதன் காரணமாக ஒரு அழுத்தம் இருதயத்திற்கு செல்லும். இந்த அழுத்தத்தின் காரணமாக இதயமும் வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக தன்னிலையில் வேலை செய்ய முற்படும். ஸோ இந்த அளவுக்கு அதிகமான இந்த பளு இருக்கு பார்த்தீங்களா, ஒர்க் லோடு, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதயத்தில் இருக்கக்கூடிய தசைகளை வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இறுகச் செய்யும். மிகவும் கஷ்டப்பட்டு வேலை செய்யக்கூடிய ஒரு நேரங்கள்ல இந்த இதயம் வந்து பலகீனம் அடையுது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இந்த BNP அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஹார்மோன், அதாவது பிரெயின் நாட்ரியூரட்டிக் பெப்டைடு அப்படின்ற இந்த ஹார்மோன் வந்து உடலில் வந்து இந்த இருதயம் வந்து இருதய தசைகள் வந்து சுரக்கிறது அப்படின்றத பார்க்கிறோம் இங்க. ஸோ இரண்டு நிலைகளில் வந்து பார்த்தீங்கன்னா இருதய தசைகளும் சுரக்கிறது, அதே மாதிரி நம்மளுடைய ரத்த நாளங்களுக்கு உள்ளே உட்சுவரில் இருக்கக்கூடிய எண்டோத்திலியல் செல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த செல்ஸுமே வந்து செக்ரீட் பண்ணும். ஸோ இரண்டு வகையான சுரத்தலை வந்து நாம் பார்க்கலாம் இத்தகைய ஒரு தருணத்தில். ஒன்று வந்து BNP, மற்றொன்று வந்து இதே இதுல BNP NT bro அப்படின்னு சொல்லுவோம். இது ஒரு வேதியியல் பொருள். இந்த NT bro எதுல இருந்து உருவாகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுவும் BNPல இருந்து தான் உருவாகுது. இந்த பிரெயின் நாட்ரியூரட்டிக் பெப்டைட்ல இருந்து தான் அதுவும் உருவாகுது. இதனுடைய ரெண்டினுடைய வேலை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒண்ணு இதயத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த அழுத்தத்தை மிகையாக ஆகாமல் அதை கட்டுக்குள் கொண்டு வந்து மீண்டும் இயல்பு நிலைக்கு அதை கொண்டு வர வேண்டும். அப்ப அது என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்முடைய உடல்ல இருக்கக்கூடிய சோடியம் உப்பு இல்லைங்களா, இந்த சோடியம் உப்பு தான் வந்து தசைகள் வந்து இறுகுவதற்கு மிக முக்கிய காரணம். அப்ப கான்ட்ராக்ஷன் நடக்குது மசில்ஸ்ல அப்படின்னா வந்து கார்டியாக் மசில்ஸ்னா சோடியம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ சோடியம் வந்து இந்த தசைகளுக்கு உள்ள போகும். உள்ள போகும்போது உள்ள இருக்கக்கூடிய பொட்டாசியம், மெக்னீசியம் வெளியில வரும் கால்சியம் சேனல் வழியா. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஊர்ந்து கவனிக்கும் போது இந்த சோடியம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஃபுல் கண்டிஷன்ல அதிகமாக உடலை விட்டு நீக்கம் செய்யப்படும். அப்ப சோடியம் அதிகமா வெளியில போகுது உடலை விட்டு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ரத்த நாளங்களும் தசை நார்களும் வந்து என்ன ஆகும் அப்படின்னா ரிலாக்ஸ் ஆகும். ஸோ இது இயற்கையாக நடக்க வேண்டும் அப்படின்றதுக்காக இதய தசைகளும் ரத்த நாளங்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய செல்களும் சேர்ந்து இந்த பிஎன்பியையும் BNP NT bro அப்படின்ற இந்த ஒரு பொருளையும் இந்த வேதிப்பொருளையும் வந்து என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செக்ரீட் பண்ணுது. ஸோ இவை இரண்டும் ரத்தத்தில் கலந்து என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இயற்கையாக ரெண்டு வினைகளை புரியும், ரெண்டு வேலை செய்யுது. ஒண்ணு, அதிகமாக இருக்கக்கூடிய ரத்தத்துல சோடியத்தை பூராத்தையும் வெளியில அனுப்புது, தசைகள்ல இருக்கக்கூடிய சோடியத்தை பூராத்தையும் வெளியில அனுப்பி இந்த தசைகளை எல்லாம் வந்து இலகுவாக ரிலாக்ஸ் ஆகிறதுக்காக இது வந்து உதவி பண்ணுது. அப்ப இதோட மட்டும் இல்லாம மறுபக்கத்துல என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ரத்த நாளங்களை விரிவடைய செய்கிறது. சோடியம் உடலை விட்டு வெளியிலேறுது அப்படின்னாலே ரத்த நாளங்கள் விரிவடைய ஆரம்பிச்சிடும். அடுத்து இன்னொரு பக்கம் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒண்ணு சோடியம் எக்ஸ்கிரீஷன், சோடியத்தை வெளியில அனுப்புது. இன்னொரு பக்கம் வேசோ டயலேஷன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ரத்த நாளங்களை விரிவடைய செய்கிறது. மற்றொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இந்த நேச்சுரலா இதனுடைய பேர்லயே வந்து பாத்தீங்கன்னா நாட்ரி யூரட்டிக்னு சொல்றோம் பாத்தீங்கன்னா, யூரட்டிக் அப்படின்னா யூரின் ஃபார்மேஷனை அதிகப்படுத்துதல்.
அப்ப யூரின் ஃபார்மேஷன் அதிகப்படுத்துறது எதுக்காக அப்படின்னா, உடல்ல இருக்கக்கூடிய நீரை அதிகமாக வெளியேற்றி அதனோடு சேர்ந்து இந்த உப்பையும் வெளியேற்ற வேண்டும் அப்படின்ற ஒரு காரணத்தினாலதான் வந்து இது வேகமாக இத்தகைய ஒரு செயலில் ஈடுபடும் போது அதிகமாக அந்த பேஷண்ட்ஸ்க்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா வந்து யூரினேஷன் ஆகும். ஸோ இந்த யூரினேஷன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய இந்த சிறுநீர் கழித்தல் வந்து மிக முக்கியமாக இரவு நேரங்களில் அதிகமாக சிறுநீர் கழித்தல் வந்து இருக்கும் இந்த நேரங்கள்ல. அப்ப முக்கியமாக இதுல சிம்டம்ஸ் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அறிகுறிகள் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, முக்கிய அறிகுறிகள் எதுவாக இருக்கும் இத்தகைய நோயாளிகளுக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, டிஸ்பினியா அப்படின்னு சொல்லக்கூடிய மூச்சு திணறல் இருக்கும். ஷார்ட்னஸ் ஆஃப் பிரீத், முழுமையாக மூச்சு விட முடியாது, பெருமூச்சு பெருமூச்சா விட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். பிரீத்திங் வந்து ஃபுல்லா இருக்காது, ஃபுல் பிரீத்திங் வென்டிலேஷன் ப்ராப்பரா இருக்காது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஹார்ட் ரேட் இருக்கு பாருங்க. ஹார்ட் ரேட், ஹார்ட் பீட்டுன்றது வேற, ஹார்ட் ரேட்டுன்றது இதனுடைய ஆவரேஜ், சிஸ்டோல் டயஸ்டோலுடைய ஆவரேஜாக ஹார்ட் ரேட் வந்து பாத்தீங்கன்னா இர்ரெகுலரா இருக்கும், 100க்கு மேல எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கும், ஹையா இருக்கும் ஹார்ட் ரேட்டு. இது ஒரு காரணமாக நம்ம பார்ப்போம். முக்கியமாக இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெயிட் கெயின் ஜாஸ்தியா இருக்கும், உடல் எடை வந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்கும் சமீப காலங்களாக இந்த நோய் தாக்கம் ஏற்பட்ட பிறகு. அடுத்து ஜென்ரல் வீக்னஸ், உடல்ல ஏற்படக்கூடிய ஒரு வீக்னஸ் ஜென்ரலாவே எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா வீக்காவே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருக்கும். பசியின்மை முக்கியமாக கவனிக்க வேண்டியது, பசியின்மை, அடிக்கடி வாந்தி வர்ற மாதிரி இருக்கக்கூடிய அந்த நாசியேட்டிங் சிம்டம்ஸ் வந்து இவங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து இன்னொரு அறிகுறி என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அப்டமன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய வயிற்று பகுதியில வந்து வீக்கம் இருக்கும். சரிங்களா? ஸோ ஸ்வெல்லிங் இன் அப்டமன் முக்கியமான ஒரு கண்டிஷனாக பார்க்கிறோம், அப்டமன்ல இருக்கக்கூடிய ஸ்வெல்லிங்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய கால்கள், சரிங்களா, கணுக்கால்கள்ல ஏற்படக்கூடிய வீக்கங்கள் முக்கியமா பார்க்கிறோம். இதை தாண்டி கழுத்துல இருக்கக்கூடிய வெயின்ஸ் இருக்கு பாத்தீங்களா, இது வந்து நல்லா புடைச்சிருக்கும், நல்லா வீக்கமுற்று இருக்கும், புதிதாக இது தென்படும். இதையெல்லாம் வந்து நம்ம அறிகுறிகளாக வைத்துக்கொண்டு மருத்துவர்கள் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா இந்த ஒரு டெஸ்ட்டுக்கு வந்து பரிந்துரை செய்வாங்க. அப்ப உடல்ல வந்து இயற்கையாக ரத்த பரிசோதனை செய்யும் போது BNP, BNP NT Pro இது ரெண்டையுமே நம்ம பார்ப்பாங்க. சரிங்களா? இது ரெண்டுமே மிகையாக அதிகமாக அளவுக்கு ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா அந்த நபர் இயற்கையாகவே இருதய பாதிப்பிற்கு ஆளாகி இருக்கலாம், இல்ல ஆளாகி கொண்டு இருக்கலாம் அப்படின்ற அடிப்படையில சிகிச்சையை உடனடியாக துவங்குவார்கள். சோ இது வந்து நம்ம மருத்துவரின் ஆலோசனைப்படிதான் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு பரிசோதனையாக இருக்கும். நம்மாக நாம் வந்து இதை எடுத்துக்கொள்வது அவ்வளவு வந்து நல்ல ஒரு விஷயமாக இதை பார்க்கப்படாது. சரிங்களா? முக்கியமாக இதை வந்து யார் மருத்துவர்கள் தங்களுடைய சிகிச்சை முறைகளில் ஏற்படுத்த வேண்டிய மாற்றங்களுக்காகவோ பிற காரணங்களுக்காகவோ இதை வந்து எடுக்க சொல்லுவாங்க. இது வந்து ஒரு அற்புதமான ஒரு கன்ஃபர்மேட்டரி டெஸ்ட். எப்படி கன்ஃபர்மேட்டரி டெஸ்ட்னா, BNP வந்து பாத்தீங்கன்னா அக்யூட்டா பாக்குறதுக்காக. ஏன் அக்யூட்னா திடீர்னு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு இருதய பிரச்சனையை கண்டுகொள்வதற்காக பிஎன்பியை மட்டும் ரத்தத்தின் அளவில் வந்து பரிசோதனையில் தெரிந்து கொண்டு முடிவு செய்து விடுவார்கள். ஏன்னா பிஎன்பி வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய ஆயுட்காலம்னு சொல்லுவாங்க. அதாவது ஹாஃப் லைஃப் பீரியட் அப்படின்றது பாத்தீங்கன்னா அதிகபட்சம் 20ல இருந்து 30 நிமிஷம் தான், பிளக்சுவேட் ஆகிட்டே இருக்கும். கரெக்டா வந்து துல்லியமாக கணக்கிட முடியாது. அதனால திடீர்னு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஆஞ்சைனா அப்படின்னு சொல்லக்கூடிய வலியோ ஏதோ ஒன்று இருந்ததுன்னா தெரிந்து கொள்வதற்காக இந்த பிஎன்பியை பார்க்கறதோட நிப்பாட்டி கொள்ளாம BNP என்டி ப்ரோவையும் சேர்த்து மருத்துவர்கள் பார்ப்பாங்க. அப்ப என்டி ப்ரோ எதுக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா துல்லியமாக அதே சமயம் ஒரு ஸ்டேபிளான ரிலையபிள் இன்ஃபர்மேஷனை நம்மளுக்கு கொடுக்கும். அந்த ரிலையபிள் இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா இந்த என்டி ப்ரோனுடைய ஹாஃப் லைஃப் வந்து பாத்தீங்கன்னா 60ல இருந்து 90 நிமிடம், அதாவது 1.5 மணி நேரத்துக்கு இது ஸ்டேபிளாவே இருக்கும். அப்ப வந்து இந்த பிஎன்பி டெஸ்ட் வந்து யாருக்கு பார்ப்பாங்க? அக்யூட் கேசஸ்க்கு, திடீரென்று ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு இருதய வலி ஆஞ்சைனாவோ இல்ல ஒரு படபடப்போ, ஹார்ட் ரேட் கூடுறதோ, பால்பிட்டேஷன் அதிகமாகிறதோ, அரித்மியாசிஸ் வர்றதோ, இந்த மாதிரி நேரங்களில் பார்க்கறது வந்து இந்த பிஎன்பியாக இருக்கும். ஆனா வந்து இந்த கிரானிக் பேஷண்ட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, நாள்பட்ட வியாதிகளோட போராடி கொண்டிருக்கிறவர்கள், இதய நோய்க்கு சிகிச்சை எடுத்துக் கொண்டிருப்பவர்கள், இவர்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த 60 to 90 minutes ஷார்ப்பா வந்து துல்லியமாக கணக்கிட்டு கொடுக்கக்கூடிய இந்த அளவீடினை வைத்துக் கொண்டுதான் சிகிச்சையை துவங்குவதற்கு, சிகிச்சையில் மாற்றம் ஏற்படுத்துவதற்கு மருத்துவர்கள் முற்படும் போது இந்த BNP NT bro டெஸ்ட்டை வந்து முக்கியமாக அளவீடுகோளில் எடுத்துக்கொள்வார்கள். அப்ப இதுதான் இரண்டுக்கும் உள்ளது. இது வந்து ஒரு ரிலையபிளானது என்டி ப்ரோ அப்படின்றது. மருத்துவர்கள் பொதுவாகவே இரண்டையுமே எடுத்து பார்த்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு சிகிச்சைகள் கொடுப்பார்கள். இப்ப இந்த பிஎன்பிலே வந்து பார்த்தீங்கன்னா 3 வகையான பிஎன்பி இருக்கு. இந்த சோதனைக்கு உட்படுத்தும் போது இதை வந்து மனதில் எடுத்துக்கொண்டு கணக்கிட்டு கொண்டு இந்த சோதனையை வந்து வெறுமனே எந்த சோதனையை வைத்துக் கொண்டு எந்த முடிவுக்கும் மருத்துவர்கள் வந்து விட மாட்டார்கள். இதை வந்து இணை சோதனையாக கொடுப்பார்கள். இணை சோதனை என்னன்னா ஒரு இசிஜியோட சேர்த்து இந்த பிளட் டெஸ்ட் எடுத்துக்குவாங்க, இல்ல ஒரு எக்கோ கார்டியோகிராமோட சேர்த்து இந்த பிளட் டெஸ்ட் எடுத்து வச்சுக்கிட்டு ட்ரீட்மெண்ட்டை துவங்குவதற்காக எடுத்துக்கொள்வார்கள். இதுல அப்ப இந்த பிஎன்பியினுடைய வகைப்பாடு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா 3 நான் சொன்னேன். ஒண்ணு வந்து ஏஎன்பின்னு சொல்லுவோம், அதாவது ஏட்ரியல் நாட்ரியூரட்டிக் பெப்டைடு அப்படின்னு சொல்லக்கூடியது. இருதயத்தின் மேல் அறைகளில் ஏற்படக்கூடிய அழுத்தத்தினால் ரிலீஸ் ஆகக்கூடியது ஏஎன்பின்னு சொல்லுவோம். Atrial natriuretic protein or peptide அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய இது ஏட்ரியா அப்படின்னு சொல்லக்கூடிய மேல் அறைகளில் ஏற்படக்கூடிய ஒரு வலியினாலேயோ இல்ல ஒரு பின்னடைவினாலேயோ சுரக்கக்கூடிய ஒரு ஹார்மோனாக இதை நம்ம வந்து பார்க்கலாம், பெப்டைடு. சரிங்களா? அடுத்து பிஎன்பி உங்களுக்கு தெரியும், அழுத்தம் ஏற்பட்டு இந்த அழுத்தம் மூளைக்கு எடுத்து செல்லப்பட்டு மூளையும் ஒரு அழுத்தத்திற்கு ஆளாகி அதன் மூலியமாக மீண்டும் இருதயத்திற்கு இந்த அழுத்தத்தை கொடுக்கும் சூழ்நிலையில் என்னாகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வென்ட்ரிகிள்ஸ் சொல்லக்கூடிய இருதயத்தின் கீழ் அடுக்கு அறைகள், 2 அறைகள் இருக்கு, லெஃப்ட் வென்ட்ரிக்கிள், ரைட் வென்ட்ரிக்கிள் இல்லையா? ஸோ இவைகள் வந்து எப்போதுமே கனமான ஒரு இடத்தில், அதாவது கனமாக இருக்கும். அதே சமயம் பம்பிங் வந்து ரொம்ப ஃபோர்ஸபிளா பண்ண வேண்டியிருக்கும். அந்த நிலையில வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வந்து வீக்கம் அடைகிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஹைப்பர்ட்ராபி அப்படின்னு சொல்லுவாங்க, வென்ட்ரிகுலார் ஹைப்பர்ட்ராபி அப்படின்ற ஒரு கண்டிஷனுக்கு போகும். ஸோ இத்தகைய சூழ்நிலையில இது நிச்சயமாக என்ன ஆகும் அப்படின்னா BNP plus BNP NT Pro இதனுடைய அளவீடுகள் கூட இருக்கலாம். அப்ப அதை வைத்து வந்து மருத்துவர்கள் வந்து கணித்து விடுவார்கள். சரிங்களா? ஒரு இணை சோதனையாக இதை செய்து அதற்கு ஏற்ற ஒரு சிகிச்சையை கொடுப்பதற்கு முக்கியமாக இதை வந்து ஒரு கணக்கிடக்கூடிய ஒரு அளவுகோலாகவே பயன்படுத்துகிறார்கள் இன்றைய காலகட்டங்களில். சரிங்களா? ஓகே. இதை தாண்டி அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மூன்றாவதாக இருக்கக்கூடிய BNP வகைப்பாடு வந்து என்ன சொல்லுவோம்னா சிஎன்பின்னு சொல்லுவோம். சிஎன்பினா என்ன அப்படின்னா சி டைப் நாட்ரியூரட்டிக் பெப்டைடு அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதுல இருக்கும்னா ரத்த குழாய்களில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த செல்கள், எண்டோத்திலியல் செல்ஸ்ல வந்து சுரக்கக்கூடிய ஒன்று இந்த சி டைப். இதை தாண்டி வேற எங்கே இருக்கும் அப்படின்னா கான்ட்ரியோசைட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய இந்த கான்ட்ரோசைட்ஸ் நம்ம சொல்லக்கூடிய எலும்பு திசுக்கள் உற்பத்தி ஆகக்கூடிய செல்கள், இதுல வந்து கான்ட்ரோசைட்ஸ்லையும் இது வந்து உற்பத்தி ஆகும். சரிங்களா? சோ இது வந்து இந்த BNP டெஸ்டினுடைய முக்கியத்துவமாக நீங்கள் வந்து இன்றைய நிலையில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது. அநேக மருத்துவமனைகளில் வந்து இந்த பரிசோதனைகளை செய்வார்கள். சரிங்களா? இருதய வலிக்காகவோ இருதய சிகிச்சைக்காக நீங்க மருத்துவரிடம் செல்கிறீங்க அப்படின்னா இது வந்து ஒரு உயர்நிலை இணைநிலை டெஸ்டாக வந்து இதை வந்து கொடுப்பாங்க. பொதுவாக எல்லா லேபாரட்டரிஸ்லயும் இந்த மாதிரி டெஸ்ட் வந்து எடுக்க மாட்டாங்க, மருத்துவரினுடைய ஆலோசனையின் பேரில். சரிங்களா? இது வந்து அவசர கால சிகிச்சைக்காகவோ இல்லை ஒரு எமர்ஜென்சி வார்டில் இருக்கக்கூடிய பேஷண்ட் மானிட்டரிங்ல இருக்கக்கூடியவங்களுக்கு அவங்களோட பிளட் ப்ரொஃபைலிங்ல பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி ஆல்ட்ரேஷன்ஸ் ட்ரீட்மெண்ட்ல கொண்டு வரணும்னு நினைக்கும் போது மருத்துவர்கள் இதை வந்து ஒரு இணையாக வந்து செய்வார்கள். ஒரு எக்கோ, ECG இதனோட சேர்த்து பண்ணக்கூடியதாக இது வந்து பார்க்கப்படுகிறது. ஸோ இதை வந்து நீங்க முக்கியமாக நீங்க பார்த்தீங்கன்னா இதுல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இதனுடைய பெயரிலேயே இந்த நோய் அப்படின்ற ஒரு விஷயம் உருவாவதற்கான காரணமும் எளிதாக புரிந்து கொள்ளலாம். இப்ப இதனுடைய பெயர் என்ன சொன்னேன்? பிஎன்பின்னு சொன்னேன். பிஎன்பினா brain natriuretic peptide. Brain natriuretic பெப்டைடுனா இந்த அழுத்தம் உருவாகும் போது இது உருவாகிறது. சரிங்களா? அழுத்தம்ன்றது என்னது அப்படின்னா இதயத்தில் ஏற்படக்கூடிய அழுத்தம், இரத்த நாளங்களில் ஏற்படக்கூடிய அழுத்தம். இந்த ரெண்டு அழுத்தமும் ஏற்படுவதற்கு அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ், ஆன்சைட்டி. சரிங்களா? டிப்ரெஷன், ஆன்சைட்டி. டிப்ரெஷன்றது மன அழுத்தம். சரிங்களா? ஆன்சைட்டின்றது இனம் புரியாத பயம், எதுக்கெடுத்தாலும் பயம், எதை பார்த்தாலும் பயம். இத்தகைய ஒரு சூழ்நிலையில் நம் மனநிலையை நாம் வந்து இன்னைக்கு பழக்கப்படுத்தி வைத்திருக்கும் போது அநேக பேருக்கு இருக்கக்கூடிய இந்த anxiety related, stress related disorders அப்படின்னு சொல்லக்கூடிய லைஃப் ஸ்டைல் டிசார்டராக இன்னைக்கு இதை நம்ம பார்க்கணும். எப்போதெல்லாம் உங்க மூளை வந்து கலக்கம் அடைந்து விட்டதோ, எப்போதெல்லாம் உங்கள் மனம் வந்து நம்பிக்கை இழந்து விட்டதோ, அப்போதெல்லாம் உங்கள் மனம் வந்து ஒரு அழுத்தத்திற்குள் செல்கிறது. இந்த மன அழுத்தமே வந்து மிக முக்கியமாக உங்கள் உடலில் சார்ந்து முக்கிய உறுப்பாக இருக்கக்கூடிய உங்களுடைய இதயத்தை பாதிப்படைக்க செய்கிறது அப்படின்றத நீங்க மிக முக்கியமாக கவனிக்கணும். அதுக்கு ஏற்றவாறு உங்களுடைய நீங்க லைஃப் ஸ்டைலை மாத்துறீங்களோ இல்லையோ, உங்களுடைய மைண்ட் செட்டை மாத்துறதுக்கு இன்றைக்கே நீங்க வந்து என்ன பண்ணணும், உங்களை ஆயத்தப்படுத்திக்கணும்.
நம்ம ஏற்கனவே பல வகுப்புகள்ல பார்த்த மாதிரி இந்த இதய செயல்பாடு குறித்து பல இடங்கள்ல நான் சொல்லியிருக்கிறேன். இதயம் இனிமையாக செயல்படுவதற்கு 3 காரணிகள் மிக முக்கியம். சரிங்களா? நீங்க வாழக்கூடிய வாழ்க்கையை முழுமையாக அனுபவித்து நீங்க வாழ்வதற்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நல்ல உணவு தேவை. அப்ப நல்ல உணவு அப்படின்றது உங்களுக்கு ருசியை கொடுக்கக்கூடிய உணவு கிடையாது. உங்க உடலுக்கு நல்ல வலுவை கொடுக்கக்கூடிய சரிவிகித அளவான ஒரு உணவாக இருக்கணும். அப்ப சரிவிகித உணவு அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பேலன்ஸ்டு டயட் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய புரதம், மாவுச்சத்து, சரிங்களா, அடுத்து கொழுப்பு, இது மூன்றுமே அத்தியாவசியம். மேக்ரோ நியூட்ரியன்ஸ் சொல்லுவோம், அதிகமாக தேவை நம்மளுடைய. அப்ப இது முறையாக சுத்திகரிக்கப்படாத இயற்கையாக கிடைக்கக்கூடிய கலப்படமற்ற நல்ல ஒரு போஷாக்காக நம் உடலில் இதை நாம் சேர்த்துக் கொள்ள வேண்டும். சுத்திகரிக்கப்பட்ட எதுவுமே வந்து நமக்கு நிச்சயமாக ஒரு ஆபத்தை விளைவிக்கக்கூடும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த புரோட்டீன்ஸ் அண்ட் சாரி புரோட்டீன் இல்ல விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் நம்ம சொல்லக்கூடிய மைக்ரோ நியூட்ரியன்ஸ். இந்த விட்டமின் மினரல்ஸ் அப்படின்றத பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு கான்செப்ட் மக்கள் மத்தியில் என்னன்னா, இன்னைக்கு அதிகமான சப்ளிமெண்ட்ஸ் மருத்துவர்களுடைய ஆலோசனை இல்லாம இஷ்டத்துக்கு வாங்கி போட்டுக்கிறது, அதுவே வந்து நாளடைவுல வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கொடுத்து விடுகிறது. ஸோ இந்த சப்ளிமெண்ட்ஸ் எனக்கு தேவையா இல்லையா அப்படின்றது என்னுடைய உடல்நிலையை வைத்து என்னோட மருத்துவரின் ஆலோசனைப்படி நான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஓவர் the கவுண்டர்ல கிடைக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் சப்ளிமெண்ட்ஸாக நம்ம வாங்கி சாப்பிடும்போது அதுவே ஒரு பெரிய அழுத்தத்தை நம் உடலுக்கு கொடுத்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி. ஸோ அதனால அந்த தவற செய்யாதீங்க. மருத்துவரிடம் ஆலோசனைக்கு வருடத்திற்கு ஒரு முறை கண்டிப்பாக போங்க. ஸோ நிச்சயமாக உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் நலன் அதிகமாக செலுத்தக்கூடியவராக இருந்தால் வருடத்திற்கு ஒரு ஹெல்த் செக்கப் போய் உங்க குடும்ப மருத்துவரோ உங்களுக்கு பிடித்த மருத்துவர்கிட்ட போய் கம்ப்ளீட் பாடி செக்அப் பண்ணிக்கோங்க, இல்லைங்களா? தப்பான கருத்துக்களையும் வதந்திகளையும் பரப்பக்கூடிய கருத்துக்களை நீங்க மனசுல வச்சுக்கிட்டு மருத்துவரிடம் சென்றோம்னா நம்ம வாழ்நாள் முழுவதும் நோயாளியாக இருப்போம் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, அவசர காலகட்டங்களில் உங்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்கு உங்களுடைய பேசிக்கா உங்களுடைய பாடி ஹிஸ்டரி கூட ஒரு மருத்துவருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லை. எமர்ஜென்சியா திடீர்னு போனீங்கன்னா என்ன தெரியும், யோசிச்சு பாருங்க. அப்ப ஆக மொத்தம் முதல் நிலைகள்ல இருந்து வருடத்திற்கு ஒரு முறை மருத்துவ பரிசோதனை, அதாவது முழு உடல் பரிசோதனை ஒரு முறை நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்துக்கிட்டு உங்களோட பிளட் ப்ரொஃபைல் பாருங்க, எப்படி இருக்கு, ஆரோக்கியமா இருக்கிறதா இல்லையா, மருத்துவரிடம் சென்று ஆலோசனை எடுத்துக்கொள்ளுங்கள். அதற்கு ஏற்றவாறு உங்களுடைய வாழ்க்கை முறைகளை மாற்றி நல்ல உணவு முறைகளை பழகிக் கொள்ளுங்கள். எல்லாத்துக்கும் மேல உடற்பயிற்சி தினமும் குறைந்தபட்சம் 45ல இருந்து ஒரு மணி நேரம் பண்ணுங்க. 2 வேளை பண்ண முடிஞ்சா இன்னும் ரொம்ப நல்லது. இதை எல்லாத்தையும் தாண்டி மிக மிக முக்கியம், நல்ல ஒரு சந்தோஷமான மனநிலையில நீங்க இருக்கணும். அப்ப இந்த சந்தோஷமான மனநிலை மட்டுமே வந்து உங்களை அமைதியான ஒரு சூழ்நிலையில் வைத்திருக்கும், நல்ல ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலையில் வைத்திருக்கும். அப்ப இந்த மனநிலையை எப்படி நீங்க கொண்டு வர்றது அப்படின்னா, ரொம்ப எளிமையான ஒரு தாரகை மந்திரமாக நான் சொல்லுகிறேன். இதை மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கோங்க, வேற எந்த தவறும் நடக்காது இதுக்கப்புறம். ஸோ இது என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, உங்கள் மீது நீங்க முதல் நம்பிக்கை வைக்கணும். I have faith in me, இல்லையா ஃபர்ஸ்ட்.
என் மீது எனக்கு நம்பிக்கை இருந்தா இந்த தன்னம்பிக்கை பிறர் மீதும் எனக்கு ஏற்படும். அப்ப பிறர் மீது எனக்கு தன்னம்பிக்கை, அவங்க மீது எனக்கு நம்பிக்கை வந்துருச்சுன்னா என் மீது எனக்கு தன்னம்பிக்கை வேண்டும், பிறர் மீது நம்பிக்கை வேண்டும். இது ரெண்டுமே நடந்துருச்சு அப்படின்னா அந்த இடத்துல குழப்பம் கிடையாது, அழுத்தம் கிடையாது, பிரச்சனைகள் கிடையாது, இல்லைங்களா? அப்ப எந்த விதத்திலையும் எனக்கு ஆங்ஸைட்டி டிசார்டர்ஸும் வராது, டிப்ரெஷனும் எனக்கு உண்டாகாது, இல்லைங்களா? இப்ப எனக்கு என் மீதே நம்பிக்கை, தன்னம்பிக்கை இல்லாத போது நான் பிறர் மீது எப்படி வந்து நம்பிக்கை வைக்க முடியும்? வைக்க முடியாது. So I should have faith in me and trust on others. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா மனித பரிவர்த்தனை அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஹியூமன் டிரான்சாக்ஷன்ஸ். அன்றாட வாழ்வுல வந்து பாத்தீங்கன்னா நம் குடும்பத்தில் ஆரம்பித்து நாம் பணிபுரிய இடத்துல இருந்து நம்மளுடைய சமுதாயத்தில் நாம் பண்ணக்கூடிய பரிவர்த்தனைகள் இவை அனைத்துமே நமக்கு வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய விதத்தை பொறுத்து அது வந்து நன்மையாகவும் அமையும், தீமையாகவும் அமையும். நன்மை அப்படின்றது வந்து எதையுமே நீங்க வந்து எளிதாக ஜீரணிக்க பழகி கொண்டுட்டீங்க அப்படின்னா அது நன்மை. எதையுமே மனசுக்குள்ள எடுத்துக்கிட்டே போறீங்க, மூளைக்குள்ள எடுத்துக்கிட்டே போறீங்க அப்படின்னா அது தீமை. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த டிசீஸ் நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடியது. உங்க இதய பாதிப்பு எப்படியெல்லாம் உண்டாகுது பாருங்க. மூளைக்கு போய் மூளையில இருந்து இருதயத்திற்கு வந்து அழுத்தத்தை கொடுத்து ரத்த நாளங்களை சுருங்க செய்து, இல்லையா, உயர் ரத்த அழுத்தத்திற்கு உங்களை ஆளாக்கி பின்பு அதே ரத்த அழுத்தம் சென்று உங்கள் இதயத்தை பாதிப்படைய செய்து, இல்லைங்களா, கஷ்டப்பட்டு கடைசியில உயிர் பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நாம் ஆளாவதற்கு மிக முக்கிய அடிப்படை காரணம் முறையாக நம்முடைய உணர்வுகளை நமக்கு பராமரிக்க தெரியாத ஒரே காரணம். நான் சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்கள் மீது நம்பிக்கை வைங்க, உங்கள் உடலின் மீது நம்பிக்கை வைங்க. நன்றாக இயங்கிக் கொண்டிருக்கிறது இல்லைங்க. அதுக்கு சின்ன சப்போர்ட் மட்டும் கொடுங்க. நல்ல உணவு சாப்பிடுங்க, நல்ல உடற்பயிற்சி பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, இல்லைங்களா? தியானம் பண்ணுவதன் மூலியமாக மனதை அமைதியடைய செய்யலாம். இதை மூன்றையும் அன்றாட பயிற்சிக்காக, உங்கள் உடலுக்காக, உங்கள் மனதின் நலனிற்காக ஒரு மணி நேரம் செய்யுங்க. செஞ்சு முடிச்சுட்டு உங்கள் மீது உள்ள நம்பிக்கையை தன்னம்பிக்கையாக மாற்றிக்கொண்டு பிறர் மீது அந்த நம்பிக்கையை செலுத்தி உங்களுடைய பரிவர்த்தனையை நீங்கள் வந்து மேம்படுத்திட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில வந்து அனைத்து விதமான சந்தோஷங்களும் நிலைபெறும். சரிங்களா? ஸோ இதை எல்லாம் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். மிக முக்கியமாக இப்ப கடைசியாக உங்களுக்கு எல்லாருக்கும் நான் நினைவூட்ட விரும்புவது என்ன அப்படின்னா, ஒரு இதய பாதிப்போ இல்லை நம் உடல்நிலையில் ஒரு சிறிய பின்னடைவோ ஏற்பட்டு விட்டால், இதயம் சார்ந்த பின்னடைவு ஏற்பட்டு விட்டால் அநேகமாக நாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு மூன்று சொற்கள் இருக்கு. இந்த மூணு சொற்கள் என்ன? அநேக நேரங்களை நம்ம பயன்படுத்துவோம், கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா, பேசியிருக்கோம் அதை பத்தி. இது என்ன அந்த மூன்று சொற்கள் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்பர் 1 Heart Failure அப்படின்னு. ஹார்ட் ஃபெயிலியர்னா என்ன அப்படின்றத நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். Heart Failure அப்படின்னா ஒரு மருத்துவரால் சிகிச்சை கொடுத்து மீட்டெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்ப இந்த ஹார்ட் ஃபெயிலியர் வருது அப்படின்னா இதயம் வந்து ஃபங்க்ஷனிங் ஆகிட்டு தான் இருக்குது, ஃபங்க்ஷனிங்கா இருக்கு, ஆனா வந்து டெஃபிஷியண்டா இருக்கு. டெஃபிஷியன்டா என்ன? எஃபெக்டிவா இல்ல, எஃபெக்டிவா இல்லாம டிஃபெக்டிவா இருக்கு. என்ன டிஃபெக்டிவ்னா, உங்க உடலுக்கு தேவையான ரத்தம் வந்து எல்லா இடத்துக்கும் பகுதிக்கும் போகணும். இது போறதுக்கு இந்த ஹார்ட் வந்து பம்ப் பண்ணணும்.
ஸோ அது ஒரு ப்ரெஷரோட பம்ப் பண்ணுது ரத்தத்தை 120 mm மெர்குரிக் ப்ரெஷர்ல திரும்ப உள்ள எடுத்துக்கிறது சுத்திகரிக்கிறதுக்காக. திருப்பி எடுக்கும் போது 80 mm மெர்குரிக் ப்ரெஷர்ல உள்ள எடுக்குது. இந்த ரத்த அழுத்தம் மாறுபட்டு கொண்டே இருக்கிறது. அப்ப இந்த ரத்தம் அப்படின்றது வந்து உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளுக்கும் தேவை. இதை கொடுப்பது இதயம் மட்டும்தான். அப்ப ஹார்ட் ஃபெயிலியர் அப்படின்னா என்னன்னா, ஹார்ட் வந்து ஃபங்க்ஷன் ஆகுது பட் not effectively அப்படின்னு சொல்லுவோம். முழுமையாக ஃபங்க்ஷன் ஆகல, டிஃபெக்டிவா ஃபங்க்ஷன் ஆகுது, அவுட்புட் வந்து அந்த அளவுக்கு கொடுக்க முடியாம திணறிக்கிட்டு இருக்கு. ஸோ இதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். அதை வந்து மருத்துவ ஆலோசனையின் பேரில் அதை சரி செய்து கொள்ளலாம். இதைத்தான் வந்து பாத்தீங்கன்னா அக்யூட் ஹார்ட் ஃபெயிலியர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். திடீரென்று ஏற்படக்கூடிய ஹார்ட் ஃபெயிலியர் கவனிக்காமையே விட்டு இல்லைங்களா, முறையாக உங்களை ஒரு மருத்துவ பரிசோதனைக்கு ஆளாக்கி கொள்ளாமல் திடீரென்று ஏற்படும் போது ஹார்ட் ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லி இதை நம்ம சொல்லிடுறோம். இப்போ முறையாக மருத்துவரிடம் சென்றோம்னா உங்களுடைய ஹார்ட்னுடைய அவுட்புட் என்ன, பல்ஸ் ரேட் என்ன, இதை வச்சு ஃபர்ஸ்ட்ல இருந்தே கால்குலேட் பண்ணிட்டா ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் அனாலிசிஸ் பண்ணிட்டு உங்களுக்கான சிகிச்சை முறையை துவங்கி இருந்தா நீண்ட ஆயுளோடு நிம்மதியாக நீங்கள் இருக்க முடியும். ரெண்டாவது ஒரு வார்த்தை நம்ம அதிகமாக பயன்படுத்தல உள்ளது Heart Attack. சரிங்களா? இப்ப ஹார்ட் அட்டாக்னா என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இது முக்கியமா நடக்கக்கூடியது எதனால அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா மயோகார்டியல் இன்ஃபாக்ஷன் அப்படின்றத சொல்லுவோம். மயோகார்டியல் இன்ஃபாக்ஷன் அப்படின்னா இதய தசைகளில் ஒரு சில பகுதிகள் இல்ல முக்கியமான ஒரு சில பகுதிகள், சின்ன பகுதியோ பெரிய பகுதியோ ஏற்படக்கூடிய செல்களின் இறப்பு. இன்ஃபாக்ஷன்னா இறப்பு, death of a particular region in a heart இல்லையா? ஒரு ரீஜன்ல இந்த மசில்ஸ் எல்லாம் ஒரு சில செல்கள் வந்து இறந்து விடும். எதனால இறந்துச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இஸ்கிமிக் ஹார்ட் டிசீசஸ் அப்படின்னு சொல்லுவோம். மயோகார்டியல் இஸ்கீமியா அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆக்சிஜன் போதுமான அளவுக்கு ரத்த நாளங்களில் எடுத்து சென்று இந்த ஏரியால மசில்ஸ்ல சப்ளை ஆகாததுனால கொஞ்சம் கொஞ்சமாக இது வந்து ஆக்சிஜன் இல்லாமையே இறந்து இறந்து இறந்துச்சு. அதுதான் வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா மயோகார்டியல் இன்ஃபாக்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இந்த மயோகார்டியல் இன்ஃபாக்ஷன்னால வரக்கூடியதுதான் வந்து பாத்தீங்கன்னா Heart Attack. ஆஞ்சைனா அப்படின்றது முதல் இதய வழியாக வரும். அப்புறம் ஆஞ்சைனா பெக்டோரிஸ்ன்றது படரக்கூடியது. ஸோ இதெல்லாத்தையும் வச்சுட்டு நம்ம Heart Attack அப்படின்றத பொதுவாக இன்னைக்கு சொல்றோம். ஸோ Heart Attack வந்துருச்சுனாலும் மருத்துவரிடம் சென்று நீங்கள் முறையான சிகிச்சை எடுத்து எளிதாக நீங்கள் இதிலிருந்து மீண்டு வந்து விடலாம். ஆனா ஒரே ஒரு விஷயம் நீங்க கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, Heart Attack வரும்போதும் சரி, ஹார்ட் ஃபெயிலியர் வரும்போதும் சரி, உங்களை நிச்சயமாக மருத்துவர் வந்து காப்பாற்றி விடுவார். அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனா அந்த நேரத்துல உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த அச்சம் இருக்கு பாத்தீங்களா, அச்சம், பீதி, ஒரு மனக்கலக்கம் இல்லைங்களா, இது வந்து உங்களுடைய எமர்ஜென்சி ஹார்மோன்ஸை அதிகப்படுத்தி ரத்தத்தை இன்னும் துரிதப்படுத்தி வேகமாகவே உங்களுக்கு வந்து அடுத்த நிலைக்குள்ள கொண்டு போயிருது. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா கார்டியாக் அரெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. கார்டியாக் அரெஸ்ட் தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மருத்துவருக்கு மிகப்பெரிய சவாலாக அமையக்கூடியது. இந்த கார்டியாக் அரெஸ்ட் என்ன, இதயம் செயல்படுறதை நிறுத்தி விட்டது. இது ரெண்டுலையுமே முதல்ல நான் சொன்ன ரெண்டுலையுமே செயல்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஆனா இந்த கார்டியாக் அரெஸ்ட் வந்துருச்சு அப்படின்னா இதயம் செயலிழப்பு, அதைத்தான் கார்டியாக் அரெஸ்ட்.
இப்ப இது வந்து ஒரு மிகப்பெரிய சேலஞ்சு. கார்டியாக் அரெஸ்ட்ன்றது மருத்துவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சு. ஐசியூல வச்சு ரொம்ப போராடி தான் முடிந்த வரைக்கும் போராடி மீட்டெடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அப்ப ஆக மொத்தம் இது எல்லா தவறும் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அடிப்படையா நமது மனதின் கட்டமைப்பில் இருக்கிறது, உடலின் கட்டமைப்பில் இருக்கிறது. முறையாக இதை ரெண்டும் பராமரித்துக் கொண்டு நமது குடும்ப மருத்துவரிடம் சென்று முறையாக வருடத்திற்கு ஒரு முறை மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டால் நீண்ட ஆயுளுடன் ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். ஸோ இன்றைய பதிவில் நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வேல்யூபிள் மெசேஜ் அப்படின்னு நீங்க அதை எடுத்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா, இந்த ஒரு மெசேஜை மட்டும் மனதில் பதித்து வச்சுக்கொள்ளுங்க. Have faith in you and trust on others. சரிங்களா? அதுவே உங்களுடைய தாரக மந்திரமாக இருக்கும் பட்சத்துல உங்க இதயம் இன்னும் பல நூறாண்டுகள் நன்றாக செயல்படும். நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் வந்து நல்ல ஒரு ஆரோக்கிய நிலைகளில் மென்மேலும் நல்ல வளர்ச்சிகளை கண்டு இன்புற்று வாழ்ந்திட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.